ஒரு சன் இல்லையன்ற ஏக்கம் இருக்கா சார்?
இல்லை இல்லை, நான் ஆக்சுவலி எனக்கு இல்லைன்னு மிஸ்ஸஸ் கேட்டேன் நான். எனக்கு ஒன்றும் இல்லை, நீ உங்களுக்கு வந்து அந்த இதாக இருக்கான்னு சொன்னால் எனக்கும் வந்து இல்லைங்க. ஸோ
பட் ஒரு சன்ஸ் இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதை இப்போ ரெண்டு டாட்டர்ஸுமே பிரிஸ்காக பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா சார்?
ஆமாம், யா
ரெண்டு பேரில் உங்களுக்கு யார் சார் ரொம்ப பிடிக்கும்? சாரி, குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்து.
இல்லை
ரெண்டு பேரில் யார் ரொம்ப பெட் சார்? சௌந்தர்யா, ஐஸ்வர்யா?
இல்லை, ஆக்சுவலி அப்படி சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு பேருமே பெட்டு தான்.
பட் உங்களுக்கு ஒன்றுனா டக்குன்னு அதை ஈக்குவல் வேவ் லென்த்தில் புரிஞ்சுக்கிட்டு ஓடி வர்றது யார்?
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா, யா எஸ். இன்னொன்று என்னன்னு சொன்னால் கொஞ்சம் ஆஃப்கோர்ஸ் ரெண்டு பேர் திஸ்திங்க தான் கூட சின்ன வயசுல என்ன ஆச்சுன்னு சொன்னால் வந்து அந்த சௌந்தர்யா திஸ்திங்களை பிறந்த பிறகு ரொம்ப பிஸியாக இருந்தேன் நான். ஸோ அந்த குழந்தைய பார்த்துக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ஐஸ்வர்யா வந்துட்டு அவங்க நம்ம இன்லாஸ், அவங்க பாட்டா அவங்க நம்ம இன்லாஸ் பெங்களூரில் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து அங்கே இருந்தது பெங்களூர். ஸோ அது நேச்சுரலி இல்லை, நம்ம ஒரு பொண்ணு அந்த ஒரு இடத்துல அப்பப்போ பார்க்கலன்னு சொல்லும்போது நேச்சுரலி ஒரு ஈர்ப்பு வருவாங்கல்ல. யா.
Correct sir.